பிரித்தானியா முழுவதும் நூற்று பதிமூன்று பேர் ஒரு வகையான வைரஸ்னால பரவக்கூடிய நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாங்க கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு வகை உணவின் மூலமாக தான் இந்த நோய் பரவி இருக்கு. ஆக அது எந்த நோய், என்ன உணவின் மூலமா பரவி இருக்கு என்ற தொடர்பான செய்தி. யூகேயினுடைய கோஸ்டல் ஏரியாவான கெண்டில் இருந்து அதனுடைய பத்து மைல் கடல் தொலைவில் நூற்றுக்கணக்கானவர்கள் போட்ல தத்தளித்த நிலையில மீட்கப்பட்டிருக்கிறார்கள். பிரித்தானியாவினுடைய அரசர் சார்ல்ஸினுடைய படம் பொறிக்கப்பட்ட நாணய நோட்டுகள் இப்போது புழக்கத்துக்கு வந்திருக்கு. அந்த நாணய நோட்டுகள் எப்போது புழக்கத்துக்கு வந்தது, எப்போ எங்கட கைகளுக்கு வரும், பழைய ராணியினுடைய புகைப்படம் பதிக்கப்பட்ட நோட்டுக்கு என்னாகும் என்ற தொடர்பான பல முக்கியமான செய்திகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ள போறீங்க. பிரித்தானிய மக்களுக்கு தேவையான முக்கியமான செய்திகளையும் உலக விஷயங்களையும் பேச போகின்ற என்னுடைய இந்த புதிய முயற்சிக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அடுத்தடுத்த வீடியோவினுடைய அப்டேட்டுகளும் உங்களுக்கு வரும். ஈகோலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகையான புதிய வைரஸ் மூலமா நூற்றி பதிமூன்று பேர் பிரித்தானியா முழுவதும் பாதிக்கப்பட்டிருப்பதா யூகேயினுடைய ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த ஈகோலி என்று சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு வகையான நுண்ணங்கியால அல்லாட்டி ஒரு வைரஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியா தொற்று என்று சொல்லி சொல்லலாம். இந்த பாக்டீரியா வந்து பொதுவாக விலங்குகள்லையும் மனிதர்கள்லையும் உடலுக்குள்ள குடல்ல இருக்கிற ஒரு வகையான பாக்டீரியா அப்படி என்றாலும் இதனுடைய எல்லா வகையான இனங்களும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது இல்லை. ஒரு சில வகையான நுண்ணங்கி தான் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. இப்போ இங்கிலாந்துல விற்கப்படுற ஏதோ ஒரு உணவின் மூலமா இந்த நோய் பரவி இருக்கலாம் என்று சொல்லி ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி தங்களுடைய சந்தேகத்தை வெளியிட்டிருக்காங்க. கடந்த மே மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி இன்று வரையான காலப்பகுதியில மொத்தம் நூற்றி பதிமூன்று பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனுடைய அறிகுறி எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா, கடுமையான வயிற்று வலி, வயிற்று ஓட்டம், இது மாதிரியான அறிகுறிகள் தான் இருக்கும். ஆக இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் சரி, உங்களை யாருக்காவது இந்த மாதிரியான ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அது இப்போது பரவி இருக்கின்ற ஈகோலி என்ற இந்த புதிய தொற்றின் காரணமாக இருக்கலாம். எனவே கட்டாயம் நீங்க வைத்தியசாலைக்கு சென்று உங்களுடைய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஈகோலி என்றது UK முழுவதும் விற்கப்படுற ஏதோ ஒரு உணவின் மூலமாக தான் பரவி இருக்கு அப்படின்ற அடிப்படை சந்தேகத்தை இப்போ ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி எடுத்திருக்கிறாங்க. ஆனால் எந்த உணவுப் பொருள் மூலமா இது வெளியாகி இருக்கு அப்படின்றது தொடர்பான தொடர்ச்சியான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர்ல ஸ்கொட்லாண்டில் சீஸ் மூலமா பரவி இருந்த இதே வகையான ஈகோலி நோய் தொடர்பில் ஒருவர் உயிரிழந்ததையும் இந்த வேளையில ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்து வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் தான் இருக்கு. பல வழிகளில் யூகேக்கு நிறைய பேர் வந்து சேர்றாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு வழி பிரான்ஸ்ல இருந்து கெண்டுக்கு, யூகேயினுடைய கெண்ட் என்ற பகுதிக்கு ஆங்கில கால்வாயினூடாக கடந்து வாருது. யூகேக்கு வர்ற முக்காவாசி புலம்பெயர்ந்தோர் சின்ன சின்ன படகுகள் மூலமாக யூகேக்கு வந்து சேர்றது மிகப்பெரிய தலையீடிய கொடுக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அந்த வகையில இன்றைக்கு வியாழக்கிழமை ஜூன் மாதம் ஆறாம் தேதி இன்றைய தினம் காலையில யூகேயினுடைய கோஸ்டல் படையினருக்கு ஒரு தகவல் போயிருக்கு. கெண்டில இருந்து பத்து மைல் தொலைவுக்கு அங்கால பல நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து கடல்ல தத்தளித்து கொண்டிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. ஆக இதைத் தொடர்ந்து பிரித்தானியாவினுடைய கோஸ்டல் கார்ட்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி பிரான்சினுடைய கோஸ்டல் கார்டு, பிரித்தானியாவினுடைய கோஸ்டல் ஹெலிகாப்டர்ஸ், அதே மாதிரி லைஃப் போட்ஸ் எல்லாமே அந்த இடத்துக்கு உடனடியாக போனதுல எண்பது பேர் இதுவரைக்கும் மீட்கப்பட்டிருக்கிறாங்க. பிரித்தானியாவினுடைய போட்ஸில் மீட்கப்பட்டவர்கள் பிரித்தானியாவுக்கும், அதே மாதிரி பிரான்ஸின் போட்டில் மீட்கப்பட்டவங்க பிரான்சுக்கும் கொண்டு செல்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்ட முதல் நான்கு மாதங்கள்ல ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இதுவரைக்கும் யூகேக்கு புலம்பெயர்ந்து சின்ன படகின் மூலமா வந்திருக்கிறாங்க. ஆக சின்ன படகின் மூலமா வந்தவர்களுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி ஹோம் ஆஃபீஸ் ஒரு செய்தியை வெளியிட்டு வச்சிருக்கு. அதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போன வருஷம் சின்ன படகின் மூலமா வந்தவங்களுடைய மொத்த எண்ணிக்கையை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு பேர் யூகேக்கு சின்ன போட்ஸ் மூலமா வந்து சேர்ந்திருக்காங்க. யூகேக்கு சின்ன படகின் மூலமாகவும் புலம்பெயர்ந்து வந்தவர்களுடைய எண்ணிக்கையில முன்னிலையில நிக்கிறத பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆப்கானிஸ்தான், டர்க்கி போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கடந்த போன வருடமும் இந்த வருடத்தினுடைய இதுவரையான காலப்பகுதியிலையும் அதிகளவிலான புலம்பெயர்ந்தவர்கள் இந்த நாடுகளில் இருந்து தான் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. எண்பது பேர் மீட்கப்பட்ட இந்த ஒரு செய்தி பிபிசியில முக்கியமான ஒரு செய்தியா இன்று வெளியாகி இருக்கு. அடுத்து யூகேல யார் அரசராகவோ அல்லது ராணியாகவோ இருக்கிறார்களோ அவர்களுடைய படம் தான் இங்க புழக்கத்தில் இருக்கிற நாணய நோட்டுகளில் பயன்படுத்தப்படும் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இங்கே இருக்கிற ஃபைவ் பவுண்ட் நோட்டாக இருக்கலாம், ten pound, twenty pound, fifty pound எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ராணியினுடைய படங்கள் தான் இது வரைக்கும் இருக்கு. ராணி உயிரிழந்ததுக்கு பிறகு அரசராக பதவியேற்றிருக்கின்ற சார்ல்ஸினுடைய படங்கள் மாற்றீடு செய்யப்படும் அப்படின்ற செய்திகள் ஏற்கனவே நாங்கள் அறிந்தது தெரிந்தது. ஆக அது எப்போ வரும், எப்போ புழக்கத்துக்கு வரும் என்ற விஷயம் இதுவரைக்கும் தெரியாமல் இருந்தது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அரசர் சார்ல்ஸினுடைய படங்கள் பதிக்கப்பட்ட five pound, ten pound, twenty pound, fifty pound ஆகிய நோட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. புதுசாக வெளியிட்டு வச்சிருக்கிற அரசர் சார்ல்ஸினுடைய படங்கள் பொறித்த இந்த நோட்டுகள் புழக்கத்துக்கு வந்ததுக்கு முழுமையாக புழக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ராணியினுடைய புகைப்படங்கள் பதிக்கப்பட்டிருக்கிற நாணயங்கள் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து மீள பெற்றுக்கொள்ள போகிறதுக்கான நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கு. இப்போதைக்கு நாங்கள் எந்த விதமான குழப்பமும் அடைய வேண்டிய தேவையில்லை. ராணியினுடைய படங்கள் பொ பொறிக்கப்பட்ட நாணயமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அரசர் கிங் சார்ல்ஸினுடைய படங்கள் பொறிக்கப்பட்ட நோட்டுகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதுவரைக்கும் நேற்று வெளியாகி இருக்கிற இந்த நோட்டை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் யாருக்காவது இந்த நாணயம் கையில் வந்து சேர்ந்திருந்தா அது தொடர்பான விஷயங்களையும் கமெண்ட்ல கீழே போடுங்க. இவைதான் இன்று பிரித்தானியாவில் முக்கியமான செய்திகளாக கருதப்படுது. ஆகவே என்னுடைய கிரிதரன் விளாக்ஸை நீங்கள் எவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த விளாக்ஸில் இது போல பிரித்தானியாவினுடைய பல முக்கியமான செய்திகளை இனி வருகின்ற காலங்களில் கொண்டு வர்றதுக்கான என்னுடைய புதிய முயற்சிக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. எனவே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே போடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.